ஹாய் மக்களே, நான் உங்கள் பாடகி காயத்ரி.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க மின்னல் ஷேக்.
வணக்கம் மக்களே. பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை கந்தர்வக்கோட்டை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் ஆவணி கடை திருவிழாவை முன்னிட்டு சேனை தலைவர் செட்டியார் பெருமக்கள் பொன்மாழை பொழுது குழுவினர்களால் நடத்தப்படும்
பொன்மாலை பொழுது, இது ஒரு பொன்மாலை பொழுது, வானமகள் நாணுகிறாள், வேறு உடை பூணுகிறாள், இது ஒரு பொன்மாலை பொழுது.
ஞாயிற்றுக்கிழமை மாலை ஸ்ரீ அருள்மிகு முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு பிரம்மாண்டமான இசை கச்சேரி நடத்த இருக்குதுங்க.
திரைப்பட நடிகை காயத்ரி ஷேக் வழங்கும் மதுரை டூயட் இசைக்குழு மிக பிரம்மாண்டமாக இசை நிகழ்ச்சி நடத்திருக்கு நடத்துறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. மக்கள் அனைவரும் தவறாது இந்த இசை நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வது பாடகி ரம்யா. நானும் வரேங்க.
சூப்பரான இசை நிகழ்ச்சி, பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி நடத்த போகிறோம். ஸோ எல்லாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வாங்க, நிகழ்ச்சியை பார்த்து ரசிங்க, விசில் அடிங்க, டான்ஸ் பண்ணுங்க. சும்மா திருவிழாவை களை கட்டுறோம்.
யாரோட இசை கச்சேரி தானே கேட்குறீங்க? நம்ம மதுரை டுவேட் இசைக்குழு தாங்க. ஸோ உங்களுக்காக மொத்த டீமும் வந்து உங்களை வைப் பண்ணி என்ஜாய் படுத்த போகிறாங்க. நீங்களும் வந்து கண்டு மகிழலாம்.
சும்மா திருவிழாவை களை கட்டுறோம். Thank you.
அது மட்டும் இல்லைங்க, அதில் ஒரு ஸ்பெஷல் விஷயம் இருக்குது. நம்ம கந்தர்வக்கோட்டையில் பிறந்து வளர்ந்த பாடலாசிரியர் திரு வாசன் அவர்களுடைய பாடல்கள் அதில் இடம்பெற உள்ளது. ஸோ நீங்களும் உங்களுடைய விருப்ப பாடல்கள் கேட்டு மகிழலாம். நாங்களும் உங்களை சந்தோஷப்படுத்த ரெடி ஆகிட்டு வந்துக்கிட்டே இருக்கோம். ஸோ எல்லாரும் வெயிட் பண்ணுங்க. ஆன் the way soon. நன்றி, மிக்க நன்றி.